நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்பியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக்கிக் கொள்ள துடிக்கும். அதே சமயத்தில் அடுத்தவனுக்கு அதனால் பாதிப்பு அதிகமாக வராமல் இருந்தால் கொஞ்சம் நல்லது அப்படின்னு உயர்ந்த உள்ளம் கொண்ட தனுர் ராசி அன்பர்களே, நண்பர்களே, நம்ம இது வரைக்கும் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சியெல்லாம் பார்த்துருப்போம். இப்போ நாம் பார்க்க போகிறது வித்தியாசமான நம்மை பற்றி. நம்மை பற்றி அப்படின்னா நாம் எப்படிப்பட்டவர்கள். நம்ம தனுர் ராசியில் பிறந்திருக்கோம். தனுர் அப்படிங்கிறது தனுசு அப்படின்னாலே ஆஞ்சநேயர் வணங்கக்கூடிய ராமன் கையில் உள்ள வில் இல்லையா, தனுசு. அதை உயர்வாக கொண்டக்கூடியவர்கள் தான் தனுர் ராசியில் பிறந்தவர்கள். அந்த தனுர் ராசின்னா குரு பேசிக், குருவை இருப்பிடமாக கொண்ட லக்னாதிபதி அப்படின்னா குரு. அந்த குருவை வணங்கக்கூடியவர்கள், குருவினால் பலம் பெறக்கூடியவர்கள் தனுர் ராசியில் பிறந்தவர்கள். இது இரண்டாவது. மூன்றாவது பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம் சார். என்னுடைய பல காணொலிகள் பார்த்தீங்கன்னா தெரியும், என்னை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு புரியும். என்னுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு என்னென்ன இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் கொடுக்குறது அப்படிங்கிறது பல காணொலிகள் தெரியும். அதனால் இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சதை கமெண்ட்டில் போடுங்க, பார்க்கலாம். இப்போது தனுர் ராசி அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது நம்ம நட்சத்திரம். மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது, மூலம், பூராடம், உத்திராடம். இப்போ உத்திராடத்தில் பிறந்தனா, உத்திராடம் ஒரே கால் ஒரே பாதம் தான் இந்த தனுர் ராசியில் வரும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த நாம் என்ன தன்மை கொண்டவர்கள்? ஏன்னா குருவை பேசிக்காக கொண்டவர்கள். அதே சமயத்தில் உபய ராசியில் பிறந்தவர்கள், நீர் ராசியா, நில ராசியா, ஜலராசியா, அதில் எப்படி நெருப்பு ராசியில் பிறந்தவர்கள். அதே மாதிரி 1, 5, 9 அந்த 9ஆம் கட்டத்தில் பிறந்தவர்கள். என இந்த காலபுருஷனுடைய 9ஆம் கட்டம், 5ஆம் கட்டம் சூரியன். காலபுருஷனுடைய மெயினாக இருக்கிறதே ஒன்று மேஷம். அந்த இடத்துல உச்சம் பெறக்கூடியவன் சூரியன். அது நெருப்பு ராசி. நெருப்பு உடையது தான் செவ்வாய். அடுத்தது அதே நெருப்பை கொண்டது தான் சூரியன். ஆனாலும் அந்த நெருப்பை வாங்கி ஒளியை விடக்கூடியது குரு. ஏன்னா அத்தனை கிரகங்களுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒளியின் தன்மையை தான் கொண்டிருக்கு. இங்கேருந்து நாம் பார்க்குறோம், சில கிரகங்களை பார்க்கச்சு பைனாகுலரில் பார்க்கச்ச கூட தெரியும், அந்த கிரகங்களுடைய ஒளியினால் தான் நம்ம பார்க்குறோம் ஒரு கிரகத்தை.
சனி கிரகமாக இருந்தாலுமே இருட்டு கிரகமாக இருந்தாலுமே ஒளி வாங்கி விடக்கூடியது தானே. ஒன்றுமே ஒளி இல்லைன்னு நமக்கு இங்கேன்னு கண்ணுக்கு தெரியுமா? தெரியாது. அதனால் சூரியனிடமிருந்து ஒளியை வாங்கி விடுவது தான். ஒளி தான் சார் பேஸு. அந்த ரேஸு பேஸ் இல்லைன்னா வேறு ஒன்றுமே இல்லை. அந்த தன்மை எப்படி இருக்குது, எவ்வளவு தன்மை நமக்கு வருது, இப்போ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போது தனுர் ராசியில் பிறந்த நாம் என்னென்ன பேசிக்காக என்ன குவாலிட்டிஸ் இருக்கும், அடுத்தது உத்திராட நட்சத்திரத்தில் என்ன குவாலிட்டிஸ் இருக்கும், அதில் 1ஆம் பாதம் என்ன குவாலிட்டிஸ் இருக்கும், இவ்வளோதான். இந்த குவாலிட்டிஸ் நம்ம தெரிஞ்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ப்ளஸ் மைனஸ் என்ன, நமக்குள்ளே இது இருக்கா, ஓகே, இன்னும் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் நல்லா படிச்சிருந்தோம்னா, இந்த 2-3 தேரத்தை மட்டும் மனப்பாடம் பண்ணியிருந்தோம்னா இன்னொரு 10 மார்க் வாங்கியிருந்தால் 95 மார்க் வாங்கியிருப்பேன், அந்த 10 மார்க் விட்டு போச்சு, எப்படி இது +1 தான் +2 நான் அடிச்சிருவேன் பார் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை, நம்மை நாம் ஏற்றிக்கொள்ளக்கூடிய இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னவோ சார் பிரச்சனை போயிட்டே இருக்குது, தீரவே மாட்டேங்கிறது, புராணம்னாங்க உத்திராடம்ன்றாங்க என்னென்னமோ. ஆனால் தனுர் ராசி எனக்கு பேசிக்காக எனக்கு நட்சத்திரம் தெரியும், அது 1ஆம் பாதமாக 2ஆம் பாதமானு தெரியாது. பிரச்சனைகளே பெரிய பிரச்சனையாக இருக்குது சார், எப்போ தான் தீரும்னு தெரில. சரி சரி ஏதாவது இந்த பிரச்சனைக்கு வழி உண்டா, ஏதாவது இருந்தால் சொல்லுங்களேன் அப்படின்னு பிரச்சனைகளை வழி கண்டு அதிலிருந்து விடுபடக்கூடிய தன்மை உள்ளவர்கள் இல்லையா? என்ன தன்மை, இதையும் பார்க்கலாம். இது ரெண்டு தான் மெயினாக, எதிர்பார்ப்பு அல்லது அதில் வரக்கூடிய நிம்மதி, இது ரெண்டு. இப்போது பேசிக்காக சகட்டேரியஸ், அதாவது தனுர் ராசிக்குள்ள தன்மை என்ன? பொதுவாக தனுர் ராசி அப்படின்னா நமக்கு தெரியும், ஒரு ராசி அதிபதி உள்ளவர் ஒரு ப்ராம்ப்ட் எந்தூசியாஸ்டிக், ரொம்ப எப்பயுமே ரொம்ப அதிகமாக ஒரு எந்தூசியாஸ்டிக்காக இருக்கக்கூடியவர்கள், எப்பயுமே சோர்ந்து உட்காராத, பேசிக்காகவே ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கக்கூடிய நேச்சருடையவர்கள், அதிகமாக ப்ராக்டிக்கலாக பேசக்கூடியவர்கள், ஆர்த்தோடாக்ஸ்ன்னு சொல்கிறாங்க, ஈடுபாடு உள்ளவர்கள், நம்ம சாஸ்திர சம்பிரதாயங்களில் ஈடுபாடு உடையவர்கள், இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதுலேயுமே கொஞ்சம் அக்கல் சயின்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடியவர்கள், சில சந்தர்ப்பங்களிலே போல்ட் அண்ட் ஆம்பிஷியஸ் அப்படிங்கிறாங்க, ரொம்ப வெளிப்படையாக இருக்கக்கூடியவர்கள். அதில் ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது. சில சமயம் நம்ம ஓவர்டூ பண்ணிவிடுவோம், அதையே எடுத்தறிஞ்சு பேசிடுவோம், நமக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு நம்மை அறியாமல் வரக்கூடிய பேச்சு, அது மைனஸு. அதே மாதிரி திங்கிங், ஆம்பிஷியஸ் திங்கிங், எப்பயுமே நாம் இங்கே இருக்கணும் சார், சும்மாலாம் உட்காரக்கூடாது, அடித்தா ஒரே அடிதான், தோன்றி புகழோடு தோன்றுங்க அப்படின்னு வள்ளுவர் சொன்ன மாதிரி எப்படியும் நாம் செஞ்சால் ஒரு காரியத்தை பியூட்டிஃபுல்லாக பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். வீட்டில் பார்த்தா எப்பயுமே டல்லாக இருக்கக்கூடாது சார், ப்ளசண்ட்டாக இருக்கணும், நல்லா வைப்ரண்ட் கலரை போடுங்க அப்படி நினைக்கக்கூடியவர்கள். அந்த மாதிரி இண்டிபெண்ட்டாக திங்க் பண்ணக்கூடியவர்கள், ஒரு ஜெனராசிட்டி, பெருந்தன்மை கொண்டவர்கள். தனுர் ராசிக்காரர்கள் பெருந்தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள், அடுத்தவர்களை வழி நடத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதெல்லாம் தனுராசிக்குள்ள பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஒரு சில சந்தர்ப்பங்களில் ஃபுட்டு சாப்பிட்டோம்னா ரிச் ஃபுட்டாக சாப்பிடணும். சும்மா நான் அந்த காலத்தில் சாப்பிட்ருக்கேன் சார், என்னது வெறும் மோர் கூட இருக்காது, அந்த பழையில தண்ணியை கொத்தி உப்பை போட்டு சாப்பிட்ருக்கேன், ஆனால் இப்போ நான் சாப்பிட்டா நல்லா தான் சாப்பிட்ணும், அந்த மாதிரி எண்ணம் கொண்ட, அதுக்காக அதை இது பண்ணுறதில்ல. அடுத்தவனை சில சந்தர்ப்பங்களில் இதே ப்ளஸ் பாயிண்ட்டுனால உங்கள்கிட்ட அது இல்லையா சரி போ அப்படின்னும் பேசக்கூடியவர்கள் இதே தனுராசிக்காரர்கள். சில சந்தர்ப்பங்களில் அதே மாதிரி இவர்களுக்குரிய மைனஸ் பாயிண்ட் பார்த்தோம்னா ருமாட்டிசம் அப்படின்னு சொல்கிறாங்க. தனுர் ராசிக்கே உள்ளது ருமாட்டிசம், மூட்டு வலி அதிகமாக கொண்டவர்கள், ஸ்பைனல் கார்டில் வலி இருக்கக்கூடியவர்கள், அப்டமன் பெயின் இருக்கக்கூடியவர்கள், அந்த குழந்தை பிறப்பு அந்த இடங்கள் அதனுடைய தன்மைகளில் சில பல பிரச்சனைகளை கொண்டு இருக்கக்கூடியவர்கள், கழுத்து இந்த முதுகு வலியில் ஆரம்பத்திலையும் முதுகுனுடைய கடைசியிலும் அந்த முதுகு நரம்பு இருக்கு இல்லையா, எலும்பு, அதில் பிரச்சனையை கொண்டவர்கள், சில சில சந்தர்ப்பங்களில் அந்த இதெல்லாம் ராகு கேது வச்சு அந்த ராசியினுடைய தன்மை வச்சே தான் எல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் பேசிக்காக தனுர் ராசிக்கு இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸு மைனஸ். இப்போது தனுர் ராசியில் நம்ம பார்க்குறது பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்தை எப்படி இருக்கும்? பேசிக்காக பூராட நட்சத்திரம் எப்படி இருப்பாங்க? சாரி, உத்திராட நட்சத்திரம். பூராடம் நம்ம பார்த்துட்டோம். உத்திராட நட்சத்திரம். இந்த உத்திராட நட்சத்திரம் எப்படி இருப்பாங்க? பேசிக்காக உத்திராட நட்சத்திரம் அழகிய தோற்றம் கொண்டவர்கள், கல்வியில் ஆர்வம் கொண்டவர்கள், சாமர்த்தியசாலிகள், நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் பிரியமாக பழகக்கூடியவர்கள், கொஞ்சம் கொஞ்சம் இந்த அறிவுன்னு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் எடுப்பாக துடுக்காக பேசக்கூடியவர்கள், அகங்காரமாக பேசக்கூடியவர்கள், அந்த நம்மகிட்ட படிப்பு இருக்குன்றதுனால கொஞ்சம் தைரியமாக இருக்கக்கூடியவர்கள், அந்த தைரியத்திலேயே ஏடா கூடமாக எங்கேயாவது காலை விட்டு வாங்கி கட்டி கொள்ளக்கூடியவர்கள். இதையெல்லாம் பேசிக்காக உத்திராட நட்சத்திரக்குள்ள ப்ளஸ்ஸு மைனஸ் வியாபார தன்மை கொண்டவர்கள். ஏன்னா இரண்டாம் இடம் வந்து சனியனுடைய வீடு. அந்த சனி எப்படி இருக்காங்கிறத பொறுத்து. இப்போ உத்திராடம் அப்படின்னா நம்ம வந்து சூரிய தசையில் பிறந்தவர்கள். அந்த சூரிய தசையில் நமக்கு இப்போ என்ன தசை நடக்கிறது? மெயின் 25லேருந்து 70 வயசுக்குள்ளே இருப்பவர்கள் தான் நம்ம அதிகமாக ஜாதகம் பார்க்குறோம். அதனால் இப்படி இருப்பவர்கள் எது தசை நடக்கிறது? ராகு தசை, குரு தசை, சனி தசை, புத்த தசை. மெயினாக 4 தான் தசை இருக்கும் நமக்கு. முன்ன பின்ன இருக்கும், முன்ன பின்ன தசைகள் இருக்குது. இதில் இருக்கக்கூடியவர்கள் தான் அதிகமாக நம்ம வந்து ஜாதகத்தை பார்த்து என் பொண்ணுக்கு பிள்ளை கல்யாணம் நடக்குமா, எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்குமா, எனக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்குமா, சார் இந்த இடத்துல ஒரு 6 வருஷம் 7 வருஷம் இருந்துட்டு வேலை கிடைக்குமா, இப்போ ட்ரை பண்ணலாமா, மிடில் ஏஜில் இருக்கணே, 40 42 வயசில் இருக்கணே, இப்போ நான் எனக்கு தசை வந்து அநேகமாக 10 20 20 18 38 வயசு, நான் குரு திசை நடக்கிறது சார், குரு புக்தி முடிஞ்சு போச்சு, சொபுக்தி முடிஞ்சு போச்சு, ஏதாவது நல்லதாக எனக்கு கிடைக்குமா, ஏன்னா நான் லக்னாதிபதி திசை தான் சார் நடக்குது இப்படி நம்ம நினைக்கக்கூடியவர்கள். லக்னாதிபதிக்கு நான் தனி காணொலி போட்டிருக்கேன். நமக்கு ஒவ்வொரு தசையும் நடக்குச்சு, அந்த ப்ளஸ்ஸு என்ன மைனஸு, நம்ம என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு தனியாக காணொலி போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இப்போது உத்திராட நட்சத்திரத்தில் இந்த ப்ளஸ் எல்லாம் பார்த்தோம். இதில் உத்திராட நட்சத்திரம் முதல் பாதம். முதல் பாதத்தில் பிறந்தவர்கள்னா பேசிக்காக சாமர்த்தியம் கொண்டவர்கள், பேச்சு சாமர்த்தியம் கொண்டவர்கள். அந்த பேச்சிலேயே சில சந்தர்ப்பங்களில் கொஞ்சம் குத்தலாக சொல்லக்கூடிய, வெளியில் தெரியாது, குத்தலாக சொல்லக்கூடியவர்கள், கீர்த்திகளை உடையவர்கள், எப்பயும் அடுத்தவன் தானே புகழ்ந்துட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். அதுக்காக வேலையும் செய்வாங்க, சாதாரணமாக இருக்கிறது இல்லை, சும்மா உட்காந்துட்டு அடுத்தவன் புகழணும்னு நினைக்கிறது இல்லை, இறங்கி அடிப்போம். ஆனால் முடித்த உடனே எவனாவது பார்த்து நீ நன்னா செஞ்சிருக்கப்பா, நீ நன்னா பண்ணிருக்க அப்படின்னு யாராவது நம்மளை சொல்ல மாட்டாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்புடையவர்கள், கீர்த்தி உள்ளவர்கள். அதே சமயத்தில் அதே சந்தர்ப்பத்தில் அது வரைக்கும் பொறுமையாக இருப்பாங்க. அடுத்தவன் சொல்கிற வரைக்கும் பொறுமையாக கேட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் அடுத்தவன் சொன்னோன்னு எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி எண்ணம் கொண்டவர்கள். ஏன்னா இந்த உலகம் அப்படிங்கிறதே ப்ளஸ் மைனஸை சேர்ந்தது தான் சார். எங்கே ப்ளஸ் இருக்கோ அங்கே மைனஸ் இருக்கும், எங்கே மேடு இருக்கோ அங்கே பள்ளம் இருக்கும், எங்கே மழை இருக்கோ அங்கே வெயில் இருக்கும். இப்படி ஒரு இங்கே இல்லைன்னா பக்கத்தில் உடனே நாம் கேட்போம், சார் துபாயில் எங்கே சார் வெறும் வெயிலாக தான் அடிக்குது, சிரபுஞ்சியில் பார்த்தீங்கன்னா வெறும் மழையாக தான் பெய்யுது அப்படின்னு. சில பேருக்கு சில குணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும், சில பேருக்கு சில குணங்கள் ரொம்ப குறைச்சலாக இருக்கும். எல்லாருக்கும் எல்லா குணங்களும் உள்ளுக்குள்ளே இருக்குது. ஆனால் நம்முடைய தசாநாதனை பொறுத்து, லக்னாதிபதியை பொறுத்து, அடுத்தது நம்முடைய இரண்டாம் வீட்டுக்கு 1 4 7 10 பார்க்கக்கூடிய தசைகள், பார்க்கக்கூடிய கிரகங்கள், இதை பொறுத்து இருக்குது எல்லாமே. சரியா? இப்போ உத்திராட நட்சத்திரம் முதல் காலில், அதாவது பாதத்தில் பிறந்தவர்களை பார்த்தோம், கீர்த்தி உள்ளவர்கள் அப்படின்னு பார்த்தோம். திறமை உள்ளவர்கள், பேச்சு திறமை, எழுத்து திறமை, ஆற்றல் அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஆற்றல் உடையவர்கள் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அதிகமாக கம்ப்ளைண்ட், எப்போ பார்த்தாலும் சில பேர் பார்த்தீங்கன்னா ஏதாவது கம்ப்ளைண்ட் சொல்லிகிட்டே இருப்பான் சார். சில பேர் பார்த்தீங்கன்னா சொல்லிடுவோம், என்னதான் தெரியலடா, காத்தாலேருந்து நானும் எழுதி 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 தலைவலியே வந்துச்சுப்பா அப்படின்வான். நான் 10 நாளாக ஊர் சுற்றிட்டே இருக்கேனா, நான் சாப்பிட்ட சாப்பாடு பார்த்தானா வயிறு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது, வயிறு சரியாகவே இல்லை, டேய் எதையாவது சொல்லிகிட்டே இருக்கணுமாடா உனக்கு அப்படின்னு பக்கத்தில் கேட்பான். அந்த மாதிரி சில பிரச்சனைகளை தன்மைகளை கொண்டவர்கள் தான் உத்திராட நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள். இப்போது உத்திராட நட்சத்திரம் அப்படிங்கிறதுக்கு நம்ம சில ஈக்குவேஷன்ஸ் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, சில பேருக்கு மயில் பிடிக்கும், சில பேருக்கு மான் பிடிக்கும், சில பேருக்கு பூனை பிடிக்கும், அழகாக இருக்குது புறா பிடிக்கும். நமக்கு என்ன பிடிக்கும், என்ன தேவை, அதை எப்படி நம்ம ப்ளஸ் மைனஸாக மாற்றிக்கலாம் அப்படின்னு. உத்திராட நட்சத்திரம் சம்பங்கியை வந்து பொதுவாக சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா நம்முடைய முதல் பாதத்திற்கு என்ன சொல்கிறாங்கன்னா, மரம் என்ன சொல்கிறாங்க, ஈக்குவேட் பண்ணுறாங்கன்னா பலாமரத்தை ஈக்குவேட் பண்ணுறாங்க.
பலாமரம் ஈக்குவேட் பண்ணுறாங்க உத்திராட நட்சத்திரத்திற்கு. உத்திராட நட்சத்திரம் பலாமரம் அப்படின்னு பலாமரம் நம்ம வீட்டிலேயே வளர்க்கலாம், தோப்புலேயும் வளர்க்கலாம், எல்லா விதமான தன்மைகளை கொண்டது பலாமரம். ஆனால் சீசனிங், ஒரு சீசனில் தான் பழம் கொடுக்கக்கூடிய மரம். இது வந்து உத்திராட நட்சத்திரத்திற்கு உள்ள ஏற்றதாக சொல்லக்கூடியது இந்த உத்திராட நட்சத்திரம். நாம் பார்த்தோம், முதல்ல தனுர் ராசிக்கு உள்ளது, அடுத்தது உத்திராட நட்சத்திரத்திற்கு உள்ளது, அந்த உத்திராட நட்சத்திரத்திலே முதல் பாதத்திற்கு உள்ளது. உத்திராட நட்சத்திரம் வந்து கௌதாரி இல்லை, வலியான் அப்படின்றாங்க. பசு, உத்திராட நட்சத்திரம் பசுவை வந்து இதுவாக சொல்கிறாங்க. நமக்கு உரிய மிருகம் பசு. விநாயகர் சம்பங்கி, விநாயகர் பெருமான் தான் நமக்கு வந்து ஈக்குவேட் பண்ணுறாங்க. வலியான் அண்ட் பசு. விநாயகர் தான் உத்திராட நட்சத்திரத்திற்கு உள்ள சுவாமியாக சொல்லப்படுகிறார். விநாயகர் வந்து சம்பங்கி புஷ்பம் சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு புஷ்பம் பூஜை பண்ணணும்னு நாம் நினச்சோம்னா சம்பங்கி புஷ்பத்தால் பூஜை பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப அருமை சார். ஏன்னா நம்முடைய வலியான் அப்படிங்கிறது, நம்ம வலியான்னு ஒரு பறவை இருக்குது, அதிகமாக நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம் அந்த பறவையை. அந்த கூகுளில் தேடி பார்த்தோம்னா சரி, அதனுடைய தன்மைகள் நமக்கு இருக்கலாமா என்னமோ, அதனால் சொல்கிறாங்களோ என்னமோ. பசுவை நமக்கு ஈக்குவேட் பண்ணுறாங்க. பொறுமையானது, பொறுமைக்கு உதாரணமாக திகழக்கூடியது பசு, காமதேனு பசு. அதனால் சொல்கிறாங்க, அதிகமாக நமக்கு இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு இருந்தாலுமே அதிகமாக நாம் விரும்பி வழிபடக்கூடியதாக விநாயகர் இருக்கார். ஏன்னா அந்த புல் ஒரு புஷ்பங்களை தவிர இலையால் வழிபடக்கூடியது 2-3 இலை தான். துளசி இலை, அடுத்தது இந்த விநாயகருக்கு வழிபடக்கூடிய அந்த ஒரே ஒரு இலையால் தான் நம்ம வழிபடுறோம் விநாயகருக்கு. அது மெயினாக வழிபடக்கூடியது. அதில் சொல்லச்சு அந்த அது கூட சேர்த்து சம்பங்கியையும் நம்ம சேர்த்து சொல்லணும் அப்படின்னு இவங்க நினச்சிட்டு சொல்கிறாங்க. அதாவது பேசிக்காக நாம் ஒரு காரியம் சித்தி ஆகணும் சார். நமக்கு ஒரு காரியத்தை பண்ணணும். அந்த காரியம் நமக்கு உதாரணத்திற்கு பொண்ணு கல்யாணம் ஆகணும், பிள்ளை கல்யாணம் ஆகணும். இப்போ எனக்கு வந்து உத்திராட நட்சத்திரம் குரு திசை நடக்கிறது. இந்த குரு திசையில் எனக்கு வந்து வெளிநாடு போகணும், வெளி மாநிலம் போகணும். இல்லை சார் எனக்கே டிரான்ஸ்ஃபர் கொடுத்துட்டாங்க, நான் திரும்பி வரணும். இப்படியாக நமக்கு வாழ்க்கையில் சில நிகழ்ச்சிகளை நாம் செய்யணும் அப்படின்னா சில பிரச்சனைகளை நம்ம எதிர்கொள்ள வேண்டியது. அந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா அதாவது வழிபாடு இருந்தால் சொல்லுங்கள். நம்மளால் யாகம் யஜ்ஞம்லாம் செய்ய முடியாது. நமக்கு வழிபடக்கூடிய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, ஏன் சொல்கிறேன்னா, விநாயகருக்கு அருகம்புல் ரொம்ப ஏற்றமான ஒன்று. துளசி வந்து இலை, அருகம்புல்லும் இலை தான். அதனால் இலையை சொல்கிறாங்க. அந்த இலை சிவபெருமானுக்கும் இலை தான் ஏற்றது. புல்லால் வழிபடக்கூடிய பெருமான் சிவன், விஷ்ணு, விநாயகர், விநாயகர் பெருமான், சிவபெருமான், விஷ்ணு பெருமான், இவர்கள் மூணுக்கும் நம்ம வழிபடச்சு சம்பங்கி மலர், நம்ம வந்து தாமரைப்பூ வாங்கிட்டு போவோம், முல்லை வாங்கிட்டு போவோம், மல்லிகை வாங்கிட்டு போவோம். அதுவும் கூட சம்பங்கி மலரையும் வாங்கின்னு போய் அர்ச்சனை செய்தல் மிக மிக ஏற்றது. ஏன்னா ஒன்றே ஒன்று எழுதி வச்சுக்கோங்க, வியாழக்கிழமைகளில் விநாயகருக்கு பூஜை செய்தல் ஈவினிங் 7 to 8 மிக உயர்ந்த தருணம். மார்னிங் 6 to 7 எந்த கோயில் திறந்திருக்குன்னு தெரியல, திறந்திருந்தேன்னா மார்னிங் 6 to 7 சென்று விநாயகருக்கு நம்முடைய நட்சத்திரத்திற்கு, அதாவது உத்திராட நட்சத்திரத்தை வைத்து அன்றுக்கு ஒரு 5 வாரங்கள் 5 மாதங்கள் நம்முடைய நட்சத்திரத்தை அன்னைக்கு அருகம்புல்லையும் வைத்து கூடவே நம்முடைய சம்பங்கி மலரையும் சேர்த்து பூஜை செய்து வருதல், அர்ச்சனை செய்து வருதல் நமக்கு நாம் நினைக்கக்கூடிய காரியங்களை சித்தியாக்குவதற்கு, பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு, ஒரு நல்ல எதிர்காலத்தை நமக்கு காட்டுவதற்கு இதெல்லாம் நிச்சயமாக உபயோகமாக இருக்கும். அதனால் இந்த திங்ஸ் எல்லாமே நம்ம மனசுக்குள்ளே எடுத்துக்கக்கூடியது தான். இவை எல்லாமே செஞ்சோம்னா எல்லா இடத்துலையும் ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது. உடனே எல்லா காரியமும் நடந்தோன்னு நான் சொல்ல மாட்டேன். லட்சாதிபதி ஆகணும், கோடீஸ்வரன் ஆகணும்னா நம்ம இதில் விழுந்தால் தான் கோடீஸ்வரன் ஆக முடியும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உழைத்து ஒரு 5 வருஷம் 10 வருஷத்தில் கோடீஸ்வரன் ஆகிடுறது நிச்சயமாக சாத்தியம் இருக்குது இந்த காலத்தில். அதற்குள்ளே நம்ம இதெல்லாம் செஞ்சோம்னா சில சில பூஜைகள், நம்முடைய குலதெய்வ வழிபாடு, இஷ்டதெய்வ வழிபாடு, அந்த வழிபாடு செஞ்சு வந்தாலே மேன்மையாக இருக்கும் சார். அந்த வழிபாடு செய்யச்சே, நம்ம குலதெய்வத்துக்கு போய் வழிபாடு செய்யச்சே இந்த பூவை சம்பங்கி புஷ்பத்தை சேர்த்து வழிபாடு செய்தல், விநாயகரை முதலில் வணங்கி மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்தல், இது ரெண்டும் நம்ம கடைபிடிச்சு வந்தோம்னா வாழ்க்கை மேம்போக்காக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும், மேன்மையாக இருக்கும். வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.